குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொதுப்பலன்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்தி சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த மாதம், அதாவது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ரிஷப ராசி லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை நாம் இன்றைய நிகழ்ச்சியில் காணுவோம். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, ரிஷப ராசி லக்ன நேயர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை சுருக்கமாக பார்த்துருவோம். உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான கன்னியில் கேது பகவான் இருக்கார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்காரு. கூடவே சுக்கிரனும் அமர்ந்திருக்காரு. பத்தாம் இடமான கும்பத்தில் சனி, சூரியன் மற்றும் புதனுடைய அமைப்பு. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் மீனத்தில் ராகு. பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் மேஷத்தில் குரு பகவான். இதான் உங்களுக்கான கிரக நிலைகள். இந்த மாதம் பலன்கள் எப்படி இருக்கின்றதை பார்த்துருவோம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது ஒரு சிறப்பு. லக்னாதிபதி பாக்கியம் ஏறுவது மிகச் சிறப்புன்னு சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரத்தில். அதுலேயும் கூட ஏழுக்குரிய செவ்வாய், அதாவது ஏழாம் இடம் சொல்லக்கூடிய களத்திர சப்தம கேந்திரத்தினுடைய அதிபதி சுக்கிரன், அதாவது செவ்வாய் உங்களுடைய சுக்கிரன், அதாவது உங்கள் ராசிநாதன் சுக்கிரனோடு இணைந்திருக்கார். அவர் உச்சம் பெற்றிருக்கார். இது ஒரு வகையில் சுப காரியங்களை நடத்தி கொடுக்கும். சுப காரியங்கள்னா என்ன? குடும்பத்தில் கல்யாணம், காது குத்து, சீமந்தம், ருதுவாகிறது, வீடு கட்டு, கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி விஷயங்கள், அல்லது அது சார்ந்த ஏதாவது அமைப்புகள், இதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல காரியங்கள். அதே போல் வீட்டில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பதினாலு வயசு பெண் குழந்தைங்களுக்கு இது பெரிய மனுஷி ஆகாமல் இருக்குதுன்னா, நீங்கள் ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா இந்த பெரிய மனுஷி ஆகிறதுக்கான அமைப்புகள் ஏற்படுது. அது ஒரு முக்கியமான அமைப்பு. ஸோ நல்ல சிறப்பான ஒரு காலகட்டம் தாங்க, பயப்பட வேண்டாம். உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி நல்ல தசபுக்திகள் நடக்கிற பட்சத்தில் சுப நிகழ்வுகளான திருமணம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் கைகூடும். ரொம்ப காலமாக பார்த்துட்டு இருக்கிற நேயர்களாக இருந்தீங்கன்னா பொண்ணோ மாப்பிள்ளையோ அமையாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் அமைஞ்சிரும். உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதில் செவ்வாயோடு இணைந்து நல்ல ஒரு அம்சம், அதாவது சுக்கிரன் செவ்வாய் இணைவு ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த வில்லேந்திய ராமர்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வில்லேந்திய ராமரை இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடு, கோதண்ட ராமர்னு சொல்லுவாங்க. வில்லேந்திய ராமர் போர்க்களம் பூணுவார் இல்லைங்களா? அவர் பட்டாபிஷேக ராமர் கிடையாது, அவர் உட்காந்துருப்பார். வில்லேந்திய ராமர் அவர் வந்து போர்க்களம் பூணும் கோலத்தில் இருக்கக்கூடிய ராமரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. நீங்கள் ரிஷபராசி நேயர்களாக லக்ன நேயர்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் ராமேஸ்வரம் சென்று ராமரையும் ராமர் வழிபட்ட ராமநாத சுவாமியையும் வழிபடுவது மிக மிக சிறப்பு. சரிங்களா? இதுதான். அதே போல் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால சில நேரங்களில் பிள்ளைகளால் சங்கடமும், பிள்ளைகளை விட்டு பிரியும் அமைப்பும், ஏதாவது ஒரு மன குழப்பமும் அல்லது மனதுக்குள் சங்கடமான ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தில் இருக்குங்க. சரிங்களா? சரி, அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னா இந்த மாதம் நீங்கள் அதை செய்ய வேண்டாம், கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம். சரிங்களா? அதாவது நீங்களாக ஏதாவது செய்யணும்னா, அதுவாக ஏதாவது நடந்துட்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களாக புதுசாக நான் ஒரு கேஸ் போடுறேன், இல்லை நான் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்றேன், இல்லை நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதெல்லாம் இப்போ பண்ண வேண்டாம். சரிங்களா? கல்வியை பொறுத்த மட்டும் துறை ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்வி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் கடின உழைப்பு செய்யணும். ஏன்னா சனியோட பார்வை சமசப்தம பார்வை விழுறதுனால கடினமாக உழைச்சிங்கன்னா தான் மார்க் கிடைக்கும். ரிஷபராசி லக்ன நேயர்களாக இருந்தீங்கன்னா hard work will bring success அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு இந்த ஒரு தாரக மந்திரம். நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் வராது. சரிங்களா? சரி, அதே போல் வேலை வாய்ப்புகள் அமையாமல் வேலையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் ஒரு சற்று போராட்டமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். முதல் பதினஞ்சு நாள், ரெண்டாவது பதினஞ்சு நாளில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரிங்களா? ஏன்னா சூரியன் சனி இணைவு, அது வந்து கொஞ்சம் சனிக்கு அஸ்தமனம் ஏற்படும். அந்த அமைப்புன்றது அவ்வளோ சிறப்பு கிடையாது. அது வந்து சனி ஜீவனக்காரகனாக இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகளில் சங்கடங்களை ஏற்படுத்தும். ஆல்ரெடி வேலை பார்க்கக்கூடிய ரிஷப ராசி லக்னக்காரங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா வேலையில் அதிக கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டிய காலகட்டம். ஏன்னா அப்படி கவனம் செலுத்தாமல் போனீங்கன்னா உங்களுக்கு வேலையில் தொந்தரவுகள் வரலாம், உங்களுக்கு பின்னாடி தப்பு தப்பாக பேசலாம், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை சூழலாம். சரிங்களா? இதுதான். இப்போ அரசு உயர் பதவிகளில் வேலை பார்க்குற நபர்கள் அல்லது சின்ன பதவிகளில் இருந்துட்டு அடுத்தடுத்த கட்டத்திற்கு அரசு பதவிகளுக்கு போகணுன்று எக்ஸாம் எழுதுறது அல்லது வேலை வாங்காமல் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும்னு கடுமையாக உழைச்சி படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்புகள் இந்த மாதத்தின் இரண்டாவது பாதியில் ஏற்படும். டெஃபினட்டாக அது நல்லாயிருக்கும். அந்த ஏதாவது எக்ஸாமோ இல்லை ஏதாவது இன்டர்வியூவோ இல்லை ஏதாவது அப்ளை பண்ணுறதோ இருந்தால் அந்த டைமில் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? சொந்தமாக தொழில் பண்ணிட்டுருக்கிற நபர்களுக்கு தொழிலில் கொஞ்சம் தொய்வு இருக்கும் முதல் பாதி. ரெண்டாவது பாதி அதை சரி கட்டிடும், நல்லா ஓரளவுக்கு நல்லா போயிடும். ஆனால் முதல் பாதியில் சண்டை சச்சரவுகள் வராமல் பார்த்துங்க. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய மேலே லெவலில் பெரிய பணக்காரங்க அல்லது பெரிய லெவலில் அரசியல்வாதி அல்லது ஒரு ஆஃபீஸர் அதிகாரி இந்த மாதிரி யாராவது ஒருத்தர்கிட்ட சண்டை வராமல் பார்த்துக்குங்க. மனஸ்தாபமோ அல்லது வேறு ஏதாவது தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வராமல் பார்த்துக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இப்பொழுது புதுசாக கல்யாணமாகி அல்லது ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக பித்ருதோஷங்கள் செய்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுற பட்சத்தில் குழந்தைகள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. சரிங்களா? இந்த அமாவாசை திதி வந்தால் பெரியவங்களுக்கு செய்ய வேண்டியது ஏதாவது உங்கள் வீட்டில் பெண்டிங் இருந்தால் அதை செஞ்சுருங்க. அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் பிள்ளைகளால் சில மனக்குழப்பங்களும் சங்கடங்களும் வரக்கூடிய மாதம். குழந்தைங்களுக்கு சண்டை போடுறது, அடிக்கிறது, அல்லது அவங்க ஏதோ எதிர்பார்த்த மாதிரி செய்யாமல் ஏதோ வேறு ஏதோ செஞ்சு அதை உங்களுக்கு வீட்டில் கெட்ட பேர் வாங்கி தர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாய துறை மற்றும் பாரம்பரிய தொழில்னு சொல்லக்கூடிய ஆடு மாடு வளர்த்தல், மீன் பிடித்தல், மரம் ஏறுதல், ஆசாரி பணி, தச்சு தொழில், இந்த மாதிரி பாரம்பரியமாக செய்யக்கூடிய தொழில் என்னென்னலாம் பல நூற்றாண்டுகளாக செய்யக்கூடிய தொழில்கள் என்னெல்லாம் இருக்கோ அந்த தொழில்கள் இருக்கவங்களுக்கெல்லாம் தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்கும். ஆனால் நிறைய அலைச்சல், பணம் தே செஞ்ச வேலைக்கு உண்டான பணம் கைக்கு உடனே வராமல் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அது கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி, அதனால கொஞ்சம் மனசு அப்பப்போ வருத்தப்படுற மாதிரி விஷயங்கள் வரும். அது நீங்கள் பார்த்துக்கணும். சிலருக்கு வாயு தொல்லைகள், அஜீரண கோளாறு, வயிற்றில் மேல் வயிற்று பகுதியில் ஏதாவது கேஸ் அசிடிட்டி ஃபார்ம் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படலாம். அதற்குண்டான பிரச்சனைகளும் அதற்குண்டான மருத்துவங்களும் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும். சாப்பாடை காரமாக இல்லாமல் கரெக்டாக பார்த்து சாப்பிட்டு அளவாக வச்சுக்கோங்க. மற்றபடி கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு சிறப்பாக இருக்குது. மார்க்கெட்டிங் துறையை சார்ந்த நபர்கள், crypto, social media, YouTube, financial analysis, அதாவது பொருளாதார ஆய்வு, தொழில் வளர்ச்சிக்கான அட்வைஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி துறைகள், மூளை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் இதெல்லாம் இருக்கோ அதிலெல்லாம் நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா தொழிலில் எச்சரிக்கை தேவை. நீங்கள் ஏதோ செய்ய போய் அதில் ஒரு எதிர்பார்க்காத ஒரு செட்பேக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயும் செஞ்சிட்ருக்கிற ரெகுலராக செய்கிற வேலைகள் மட்டும் செய்யுங்க. புதுசாக ஒரு பெரிய ஸ்டெப் எடுக்கிறது இந்த மாதம் வேண்டாம். மொத்தத்தில் ஓரளவுக்கு நல்ல மாதம் தான், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. வெளிநாடு போக வேண்டிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடுகள் வாய்ப் வாய்ப்புகள் ஏற்படும். அது வந்து இந்த மாதம் நீங்கள் ட்ராவல்லாம் பண்ணலாம், ஜர்னி பண்ணலாம், தப்பு கிடையாது, நல்லாயிருக்கும். சரிங்களா? சிறப்பான மாதம். தந்தையாரின் ஆரோக்கியத்தில் ரொம்ப காலமாக இருந்த பிரச்சனைகள் இப்போ குறைஞ்சிரும், நல்லா வந்துடலாம். அப்பா கூட மனஸ்தாபம் சண்டை ஏதாவது இருந்தாலும் அதுவும் சரியாக போயிடும். சில நேரங்களில் சரி, இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் இந்த கோதண்ட ராமர், உக்ரமான வைஷ்ணவ தெய்வம். சரிங்களா? அதே போல் அனுகூலமான எண்கள் ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் மேற்கு திசை. நேர்களே, இந்த மாத பலன்களை நீங்கள் வார வாரம், அதாவது மாதம் மாதம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ரெகுலராக கமெண்ட்ஸில் போடுங்க. நான் ரெகுலராக பார்க்குறேன், எனக்கு இந்த மாற்றம் நடந்துச்சு, இல்லை நடக்கலை, இந்த மாதிரி ஏதாவது நடந்தாலும் நடக்கலைனாலும் அதை போடுங்க. அப்போ தான் மக்களுக்கும் அது தெரியும், இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இல்லை அப்படின்றது. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த மாத பலன்களை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் ஒரு ஒரு இந்த மாதம் எப்படி அதை டேக்கிள் பண்ணுறதுன்றது ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? சரிங்க.
நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு போகலாம். உங்களுக்கு ஜாதகங்கள் பார்க்கணுன்னாலோ, முக்கியமான முடிவுகள் எடுக்கணுன்னாலோ, பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலோ தவறாமல் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது அலைபேசி மூலமாக கால் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு துல்லியமாக கணிச்சு பலன்களை பார்த்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.